வெள்ளச்சாமி உசுர தன் இடதுகால் பாதத்திலே ஏந்து கண்டார என் பாண்டி.
கொஞ்சம் கேமரா விட்டுருங்க
அந்த உத்தங்குடி பாண்டிகதை பாட்டா படிக்கக்கூடிய நேரம், அந்த மதுரை எல்லையில வாழக்கூடிய அந்த பாண்டிமுனி ஐயாவை அழைக்கக்கூடிய நேரம், ஓடி வாரா பாண்டி.
அண்ணா, இந்த கொஞ்சம் கேமரா விட்டு கொஞ்சம் தள்ளி விட்டுருங்க.
அந்த சிவகங்கை சீமை சீமக்கல் ரோடு சங்கமுரங்கடத்தில் அமைந்திருக்கப்பட்ட மதுரை பாண்டிமுனி அழைக்கக்கூடிய நேரம்.
ஹலோ. ஏய்
இந்த நேரத்தில் எல்லாரும் ஜோரா கைத்தட்டுக்கம்மா. இன்ன வரைக்கும் அழைச்சது வெள்ளையம்மா வெள்ளச்சாமி தெய்வம் மட்டும்தான்.
ஏய்
இப்ப அழைக்க போறது மதுரை பாண்டிமுனி.
ஏய்
ஓடி வாடா பாண்டி, உன் பேரை சொன்னாலே ஆடாத பேயும் ஆடும், ஓடாத பேயும் ஓடும். இந்த பெரிய கூட்டத்தை உனக்குன்னு பிள்ளை யார் யார் இருக்கிறா?
ஏய்
எல்லாரும் சொல்ல கை தட்டுக்கம்மா, எல்லாரும் கை தட்டுக்கம்மா.
ஏய்
ஹலோ ஹலோ ஹலோ.
ஹல் ஹல் எல்லாரும் சொல்ல கை தட்டுக்கம்மா.
ஹல் ஹல்.
பிறந்தாய் மலையாளம், பிறந்தாய் மலையாளம், என் பொல்லாத பாண்டி நீ போய் வளர்ந்தாய் தென்மதுரே.
பிறந்தாய் மலையாளம், பிறந்தாய் மலையாளம், சண்டாள பாண்டி நீ போய் கொண்டாய் தென்மதுரை.
அடவனுக்கு சுரட்டு மணக்கு தரா, சுரட்டு மணக்கு தரா, என் பொல்லாத பாண்டி இந்த துறைமகனும் நான் அழைக்கே.
அட உனக்கு இன்னைக்கு சுருட்டு மணக்குதடா, அட உனக்கு இன்னைக்கு சுருட்டு மணக்குதடா, அட நீ மகனே நான் அழைத்தே.
அடவனுக்கு நடந்தாய் நடைகுலங்கோ, நடந்தாய் நடைகுலங்கோ, என் பொல்லாத பாண்டி உனக்கு நாகமணி ஜோதி மின்னோ.
ஜெ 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 ஜெ. ஹலோ. அட உனக்கு இன்னைக்கு நடந்தாய் நடைகொள்ளுங்கோ, நடந்தாய் நடைகொள்ளுங்கோ, அட உனக்கு இன்னைக்கு நாகமணி ஓசையிடும்.
ஓடி வாடா பாண்டி. ஆடுறான தீக்கிடா பாண்டி முனி நிலமலடா, ஏ நிலமலடா, அட நேரமெல்லாம் பாண்டியா சங்குநாதம்.
நிலமலடா ஏ நிலமலடா, நெத்திக்குத்தா பாண்டியா நிலமலடா, ஏ நிலமலடா, நிறமலா பாண்டியா சங்குநாதா.
ஏ சூட்டனல்லே பாண்டியா மணக்குதடா, அட மணக்குதடா, அட துறை மகனு பாண்டியா நானலைக்கு.
ஏ மணக்குதடா, ஏ மணக்குதடா, சுருட்டி நல்ல பாண்டியா மணக்குதடா, ஏ மணக்குதடா, சுரை மகனே சண்டாலதான் நலத்து.
ஏய் ஆடாதடா பாண்டியா வேகலெல்லாம் வேகலெல்லாம், அட ஆட்டி வச்சு ஆட்டி வச்சு வார்ப்பவன்டா.
எல்லாம் பேய்கள் எல்லாம் ஆடாதே சண்டால பேய்கள் எல்லாம், பேய்கள் எல்லாம் ஆட்டி வச்சு சண்டால வாழ்பவன்டா.
ஏய் ஏய் ஆகா ஏய் ஓடாதடா பாண்டியா பேகலெல்லாம் பேகலெல்லாம், அட ஓட்டி வச்சு பாண்டியா வார்ப்பவன்டா.
பேய்கள் எல்லாம் பேய்கள் எல்லாம் ஓடாதே சண்டால பேய்கள் எல்லாம், பேய்கள் எல்லாம் ஓட்டி வச்சு சண்டால வாழ்பவன்டா.
ஏய் ஏய் ஆகா ஏய் வரடா வாரடா பாண்டி வைகத்தூரே பேரழகே. ஓடி வா சாமி.
வரரடா வரரடா பாண்டி வைகத்தூரை பேரழகு.
வாரடா வாரடா வைகத்தூரே பேரழகே. அட வாரடா பாண்டி வாரடா, ஏய் வாரடா வைகத்தூரே வைகத்தூரே பேரழகே.
வரரடா வரரடா பாண்டியா வரரடா வையத்துறை சண்டால பேரழகு.
ஏ சுருட்டு நல்லே பாண்டியா மணக்குதடா அட மணக்குதடா, அட துறை மகனே பாண்டியா அழைக்கிறண்டா.
வணக்குதடா ஏ வணக்குதடா அட சுருட்டு நல்ல பாண்டியா மணக்குதடா மணக்குதடா திருமகனே சண்டால நான் அழைத்து.
ஏ ஏய் ஆகா ஏ வாராடா பாண்டி வாராடா, ஏ வாராடா அட வைகத்தூரே பாண்டியா பேரழகே.
ஏ வராரடா ஏ வராரடா
கூட்ட பிரம்மணத்தே பிரமணத்தே
ஏய்
உன்னை கூப்பிட்டண்டா இந்த நேரம் இந்த நேரம்.
கோட்டு வீரமணத்தி வீரமணத்தி கூப்பிட்டனா இந்த நேரம் இந்த நேரம்.
அட சாத்த விரம்படத்தே விரம்படத்தே சதிகாரு நேரமடா இந்த நேரம்.
ஏய் சாட்ட விரம்படுத்தி விரம்படுத்தி சரிகாரு நேரமடா நேரமடா.
ஓடி வாடா. ஏய் உத்தங்குடி சீமதாண்டா உத்தங்குடி சீமதாண்டா சிவகங்க ரொட்டு வழி. உத்தங்குடி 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 சீமதாண்டா சிவகங்க ரொட்டு வழி.
ஏய்
இந்த ஒரு தேசமாடா பாண்டியையா, அடி வர வேண்டுமாடா பாண்டியையா.
ஏய் முத்தங்குடி சீமானடா சிவகங்கை ரொட்டு வள்ளி, முத்தங்குடி சீமானடா சிவகங்கை ரொட்டு வள்ளி, ஏழுகள் பாலவழி பாண்டியையா இந்த ஊரு தேசமடா பாண்டியையா.
ஏய் ஏய் ஆகா ஆகா. என்ன ஓரமா கூட்டிட்டு போங்கண்ணே. பெரியாரும் நடுவில் வந்து பீடி குடிச்சிருக்க போனேன் அப்படி.
அண்ணே இந்த ஓரமா இருந்துக்கெல்லாம் உட்காருங்க, பின்னாடி இருக்கிற ஆளுக்கு தெரியலையா?
என்ன இந்த விழா கமிட்டியில வாங்க, அப்புறம் கூட்டிட்டு ஓரமா போடுங்க. ஏதாச்சும் குளங்களா இருந்தா குளத்தை தள்ளி போடுங்க. அப்புறம் என்ன ஓரமா போனேன். எங்க நான் சாமி அழைச்சிட்டு இருக்கேன், இங்க வந்து உள்ள வந்து பீடி குடிச்சிட்டு இருக்க. ஏதாச்சும் ஆளை குளத்துல போய் போட்டு அமுக்குங்க ரெண்டு அமுக்கு, அப்பதான் போற தெரியும் போல. சடுவால பாரு, இங்க நான் மூச்சை போட்டு கத்திட்டு இருக்கேன், உங்க நடுவுல வந்து பீடி குடிச்சிட்டு இருக்கேன். உத்தங்குடி சீமதாண்டா சிவகங்க ரொட்டு வழி. எந்த ஒரு தேசமாடா பாண்டியையா, அடி வர வேண்டுமாடா பாண்டியையா.
ஏய் ஏய் முத்தங்குடி சீமானடா சிவகங்கை ரோட்டு வழி, முத்தங்குடி சீமானடா சிவகங்கை ரோட்டு வழி, ஏழுகள பாலவழி பாண்டியையா இந்த ஒரு தேசமடா பாண்டியையா.
ஏய் ஆகா ஏய் ஏய் சொந்த ஊரு மதுரதெல்லாம் ஆடடையோ தல்லாகுளம், சொந்த ஊரு மதுரதெல்லாம் ஆடடையோ தல்லாகுளம், தல்லாகுளம் வெள்ளை வெட்டு பாண்டி ஐயா அடி வர வேண்டுமடா பாண்டி ஐயா. போது சாமி, நீ வந்தது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். அப்படி உட்காந்துக்க சாமி, ரொம்ப நேரம் ஆட விடக்கூடாது. வாங்கம்மா, சொந்தக்காரங்கள வாங்கம்மா, வந்து கூட்டி போயிருங்க. வாங்க வாங்க. அப்படி என்னங்க சாமி, அதிகாலையில மதுரை பாண்டிமுனி ஆடி வருவாரு. அவர் கையால திருநீர் வாங்கிக்கலாம். இந்த சாமியார பெண்கள் யாரும் வீட்டுக்கு போக வேணாம் தாய்களாம். பாண்டிமுனி கையால திருநீர் வாங்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு போங்க. வாங்கம்மா, கூட்டி போயிருங்க வாங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.